குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக நியூமராலஜி, அதாவது எண்ணியல் சாஸ்திரத்தினுடைய ரகசியங்களை நமது நேயர்களுக்கு எடுத்துச் செல்லும் பொருட்டு ஒரு ஆய்வு பதிவாக கொடுக்கப்பட்ட ஒரு காணொளி. இதில் 1 முதல் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கான பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைய பதிவு 9ஆம் எண்ணுக்கான பதிவு. உங்களுடைய பெயர் எண், உடல் எண், அதே மாதிரி விதி எண், இந்த மூணுல ஏதாவது ஒன்று 9ஆம் எண்ணா இருந்தால் இன்றைய பதிவு உங்களுக்கு. அதாவது மூன்று விதமான எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணும். நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயங்களும் எண்களால் உருவாக்கப்பட்டதுதான். அப்போ அந்த எண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்வு இருக்கு. நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த எண்ணங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கை இப்படிதான் போகணும்னு முடிவு செய்யக்கூடிய அந்த அதிர்வுகளும் எண்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட எண்கள் அப்படின்னும் போது இந்த மூன்று, அதாவது விதி எண், உடல் எண், உயிரெண், பெயர் எண், இந்த மூன்று எண்களில் ஏதாவது ஒன்று 9ஆம் எண் இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு நல்லா பொருந்தும். மூணு என்னென்னு நான் சொல்லிடுறேன். விதி எண் அப்படின்றது உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் அதாவது பிறந்த தேதி, மாதம் மற்றும் பிறந்த வருடம், இந்த மூணினுடைய கூட்டுத்தொகை. ஓகேங்களா? அதே மாதிரி உடல் எண் அப்படின்றது வந்துட்டு பிறந்த தேதி மட்டும் அதனுடைய ஒற்றை இலக்கு எண். உதாரணத்துக்கு 25ஆம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா 2 5 கூட்டினா 7 வருது இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒற்றை இலக்கு எண் அதுதான் உங்களுடைய உடல் எண். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி பெயர் என்னாக்க உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒரு எண் இருக்கு. அந்த எண்களை போட்டு மொத்த பேருக்கும் நீங்க வந்து ஒரு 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 இது போட்டீங்கன்னா, ஒரு கூட்டுத்தொகை போட்டீங்கன்னா அதில் என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய அந்த பெயர் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். புரியுதுங்களா? ஸோ இந்த உடல் எண், உயிர் எண், பெயர் எண், இந்த மூணு விஷயங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த மூணுல 9ஆம் எண் உங்களுக்கு வருது அப்படின்னா, அல்லது 1 அல்லது 2 9ஆம் எண்ணம் வருது, பெயர் எண்ணும் உடல் எண்ணும் 9ஆம் எண்ணு, உடல் எண்ணும் உயிர் எண்ணும் 9ஆம் எண் அப்படின்னு வருதுன்னா, இப்போ நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக பொருந்தும். சரியா? சரி, முதல்ல 9ஆம் எண் செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு எண். 9ஆம் எண் இந்த எண்ணியல் சாஸ்திரத்துல கடைசி நம்பர். புரிஞ்சுதுங்களா? அதே போல ஒரு பெக்யூலரான விஷயம் என்னன்னா, ஆல்பபெட்ஸ்ல 9ஆம் எண்ணுக்கு எந்த ஆல்பபெட்டும் கிடையாது. 8 வரைக்கும் ஆல்பபெட்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? இந்த 9ஆம் எண்ணுன்றது முடிச்சு வைக்கக்கூடிய எண், எண்ட், it denotes எண்டுன்னு சொல்லுவாங்க. 8 டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. 9 வந்து எண்டு. அதாவது ஒரு மிகப்பெரிய போரை முடிச்சு வைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல முக்கியமான சிலருடைய அவங்க டேட் ஆஃப் பர்த்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் எண் ஆதிக்கம் அவங்ககிட்ட நிறைய இருக்கு. புரியுதுங்களா? ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் இவங்க தான் கொடுப்பாங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் ரொம்ப சீக்கிரமா தீர்த்துருவாங்க. இன்ஜினியர்ஸ், அந்த இன்ஜினியரிங் மூளை இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். லாஜிக் அப்படின்ற விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லாக கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. லாஜிக்னா என்ன? அது எப்படிங்க 1 1 2 இல்லாமல் 1 1 3 ஆகும்? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. அது இவங்க, புரியுதா? ஒருவேளை 1 1 3 கூட இருக்கலாமோ? இது 8 7, 1 1 2 தான், அது மாறவே மாறாது அப்படின்றவங்க 9, 9ஆம் எண் ஆதிக்கம். புரியுதா? ஸோ இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் இந்த ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்தேன், புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அது எப்படி கல் மேலே போனால் கீழே தான் வந்தாகணும், அது எப்படி வேற எங்கேயாவது போகும்? வாய்ப்பே கிடையாது. நிறைய காவல்துறை அதிகாரிகள் 9ஆம் எண்ணில் இருப்பாங்க. இராணுவ வீரர்கள் 9ஆம் எண். கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய அல்லது கனரக இயந்திரங்களை இயக்கக்கூடிய, நல்லா அந்த மாதிரியான சூழல்ல பெரிய பெரிய இயந்திரங்கள் இயங்கக்கூடிய சூழல்ல வேலை செய்யறவங்க 9ஆம் எண்ணில் நிறைய பேர் இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ரொம்ப ஈஸியா வந்துட்டு அதுக்கான அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான பிளான் போட்டு கொடுத்துருவாங்க. ப்ராஜெக்ட் பிளானிங் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா வரும். ஆர்கிடெக்ட்ஸ் நிறைய பேர் 9ல இருப்பாங்க. 5ஆம் எண்ணும் ஆர்கிடெக்ட்ஸ், பட் 9 வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலா இன்னும் நல்லா பண்ணுவாங்க. இவங்களுக்கு கோவம் சட்டு சட்டுன்னு வரும். கொஞ்சம் அக்ரெஷன் ஜாஸ்தி எல்லா விஷயத்துலையும். காதலிச்சாலும் காதலிக்கிட்டையும் காதலன்கிட்டையும் கொஞ்சம் அக்ரெசிவா இருப்பாங்க. அந்த அன்பை ரொம்ப அப்படி ஆழமா கொடுக்கறது, ஆழமா கேட்கறது, இதெல்லாம். 9ஆம் எண்ணுக்கு நல்ல ஒரு துணை அப்படின்னா 6 நல்லா வரும். ஆக்சுவலி இவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய ஒத்து போகாது, ஆனா அந்த அட்ராக்ஷன் அப்படின்றது அவங்களுக்குள்ள நல்ல ஒத்து வரும். ஸோ கல்யாணம், காதல், அந்த 6ஆம் எண்ணில் ஆதிக்கத்துல, சுக்கிரனோட ஆதிக்கத்துல இருக்கவங்க இந்த 9ஆம் எண்ணை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவாங்க. இந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதெல்லாம் இந்த 9க்கும் 6க்கும் நல்லா வரும். புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா அந்த 9 அப்படியே திருப்பி போடுங்க 6. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டும் ஒன்று ஒன்று கரெக்டாக மிஸ்ஸிங் பசில் மாதிரி கரெக்டாக மேட்ச் பண்ணும். அது மட்டும் கிடையாது, சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இயற்கையில அந்த ஈர்ப்பு அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. இவங்க அதே மாதிரி எந்த கருத்தையும் யாருக்கும் தெளிவாக பயப்படாம மூஞ்ச பார்த்து சொல்லக்கூடிய ஆட்கள். முதுகுக்கு பின்னாடி பேசுறவங்களை இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க முதுகுக்கு பின்னாடி பேசுற வேலையை செய்யவும் மாட்டாங்க. ஒரு கூட்டம், ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்ல யாரோ அரசியல் பாலிடிக்ஸ் பண்ணி சண்டை மூட்டி விடுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கிறது இவங்களா தான் இருப்பாங்க.
அதே மாதிரி நல்ல நம்பிக்கையான நபர்கள், கடைசி வரைக்கும் நம்பலாம். இவங்களெல்லாம் கூப்பிட்டு பிரச்சனைனா இவங்களை முன்னாடி நின்று உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனைனா அதிகப்படியாக நட்புக்கு மரியாதை கொடுக்குறவங்க. இயற்கையில இந்த 9ஆம் எண்ணில் இருக்கவங்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதே மாதிரி இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவங்க லைஃப்ல அவங்க வாய் பேசுறதை விட கை அதிகமாக பேசும். அதாவது சண்டை அடிதடி அது மட்டும் இல்லை, நல்ல திறமையான ஒர்க்கர்ஸ். அவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா சூப்பராக செஞ்சிருவாங்க. அவங்க கை நயம், இந்த அவங்க கையில தொழில் இருக்குப்பா அப்படின்றாங்கல்ல, அது அந்த ஸ்கில் அவங்க கிட்ட இருக்கும். அது எந்த துறையா இருந்தாலும், பிளம்பரா இருந்தாலும், எலக்ட்ரீஷியனா இருந்தாலும், மேஸ்திரியா இருந்தாலும், எதுவோ எதா இருந்தாலும் அதுல இந்த ஸ்கில் இருக்கும் அவங்க கையில. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள நபர்கள். அது மட்டும் இல்லை, இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு வண்டி வாகனங்களை சாகசம் பண்றது, இந்த சாகச பயணங்களுக்கு போறது, ட்ரெக்கிங் போறது, பைக்கிங் போறது, காட்டுக்குள்ள போறது, அதை பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க நிறைய செய்வாங்க. புரிஞ்சுதுங்களா? இதுதான் இவங்களோட நிலை. அது மாதிரி இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவங்க பெரும்பாலும் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. நிறைய பேசுவாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிப்பாங்க, டக்கு டக்குன்னு போய் மிங்கிள் ஆயிடுவாங்க. புது இடத்துல போய் தங்குறதுக்கோ புது ஆட்கள்கிட்ட போய் பழகுறதுக்கோ ரொம்பலாம் யோசிக்க மாட்டாங்க. இன்டர்வியூவில் ரொம்ப அக்ரெசிவாக போல்டாக பேசுவாங்க. ஒரு பப்ளிக்ல போய் பேசணும், ஒரு மேடையில் பேசணும் அப்படின்னாலாம் இவங்களுக்கு அந்த ஃபியர்லாம் வராது, பெருசாக சமாளிச்சிருவாங்க. ஸ்டஃப் இருக்கோ இல்லையோ, தெரியுதோ தெரியலையோ, ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் இவங்க. விளையாட்டு வீரர்கள், விளையாட்டுத் துறையில நல்லா சாதிக்கக்கூடிய நபர்களும் இந்த 9ஆம் எண்ணில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த 9ஆம் எண்ணுக்கான காரகத்துவம். இதுல இன்னும் நிறைய இருக்கு, பட் இந்த பதிவு நீளம் காரணமா நம்ம சுருக்கமா போட்டிருக்கோம். நியூமராலஜி கத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில பண பிரச்சனைகளையும் மற்ற பிரச்சனைகளையும் உறவு சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தவறாம தவறாமல் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு நியூமராலஜி பார்க்கணுன்னாலோ, நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் பார்க்கணுன்னாலோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடர் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.